கொழும்புல ஐசிக்கு லைனில் இருக்கிறோம்மா.
என்ன விஷயம் இருட்டில் இருக்கிறீங்க?
இலங்கை நாட்டில் வந்து தேசிய அடையாள அட்டை வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானதுன்ற வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கே போயிடுங்க. பாஸ்போர்ட் ஆஃபீஸும் ஐசி எடுக்கிற ஆஃபீஸும் ஒரே. எனக்கு அது வந்து சரி வரா, நீங்கள் வந்து ஒரிஜினல் வேறு ஐசி நீங்கள் எடு.
என்னோட வந்த.
என்ன போலீஸ் என்ன தளபதி. வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன விஷயம் கதைக்கு வந்தேன்னு சொன்னால், இலங்கை நாட்டில் வந்து தேசிய அடையாள அட்டை வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானதுன்ற வந்து நான் ஒரு உணர்ந்த ஒரு விஷயம். தேசிய அடையாள அட்டை அடையாள அட்டை இல்லாதாக்கள் வந்து எடுக்கிற விஷயமும், துளைஞ்சாக்கள் வந்து எடுக்கிற விஷயமும், தேசிய அடையாள அட்டை வந்து வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அது பின்னுக்கு அந்த எழுத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிருக்கு. அப்படியான விஷயங்களுக்கு எல்லாம் வந்து எவ்வளவு ஒரு சின்ன ஒரு விஷயமாக இதை இந்த தேசிய அடையாள அட்டையை நாங்கள் வந்து எப்படி பெற்றுக்கொள்கிறோன்ற வந்து நான் இதில் தெரியப்படுத்த போகிறேன். என்ற நான் வந்து கண்ட ஒரு அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். தயவு செய்து என் வீடியோ பார்க்குற உறவுகள் எனக்கு ஒரு ஆதரவையும் தந்து என் சேனலை வந்து என் யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே உறவுகளே, வாங்கோ வீடியோவுக்கு போகலாம். தேசிய அடையாள அட்டை வந்து புதுசாக எடுக்கிறன்றதை வந்து ஒரு நாளையில் புதுசாக எடுக்கிறன்றதை வந்து பார்க்கலாம். இதுலையே முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம், எங்களோட பிறப்பு சான்றிதழ், எங்களோட சர்டிஃபிகேட். ரெண்டாவது வந்து நாங்கள் வந்து எங்களோட எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு ஸ்டூடியோ, அந்த ஸ்டூடியோ வந்து பதிவு செய்யப்பட்ட ஸ்டூடியோவாக இருக்கணும். அந்த ஸ்டூடியோவில் போய் நாங்கள் வந்து முதலாவது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம். எடுத்ததுக்கு பிறகு அந்த ஃபோட்டோவை வந்து ஸ்டூடியோவில் ஸ்கேன் பண்ணி ஒரு ஃபோம் இருக்குது அவைகள்ட்ட, அந்த ஃபோமில் வச்சு அந்த ஃபோம் வந்து ஓகே பண்ணணும். எங்களோட ஃபோட்டோவை ஓகே பண்ணிட்டேன்னு சொன்னால் அவையில் வந்து அதை பிரிண்ட் போட்டு தெரிவினோம். அந்த பிரிண்டை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் ஜிஎஸ்கிட்ட எங்களோட சர்டிஃபிகேட், ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அந்த ஃபோம் அவ்வளோத்தையும் கொண்டு வந்து நாங்கள் வந்து ஜிஎஸ்கிட்ட கொடுக்குறோம். ஜிஎஸ்கிட்ட வந்து ஒரு ஃபோம் இருக்குது. அந்த ஃபோமை வந்து ஜிஎஸ் வந்து நிரப்பி ஜிஎஸ்ஸிൻ്റെ சைன் எல்லாம் வச்சு பிராங்க் பண்ணி அவையல் வந்து எங்கள்கிட்ட தெரிவினோம் ஏஜிஓட்ட கொண்டு போய் சொல்லி. நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோம், ஏஜிஓ ஆஃபீஸுக்கு போகிறோம். ஏஜிஓ ஆஃபீஸுக்கு போய் அங்கே வந்து இந்த விஷயத்தை கேட்கக்குள்ளே அங்கே வேலை செய்கிற வேல் இன்ன இடத்துக்கு போங்கன்னு காட்டுவினோம். போன போனியல்னு சொன்னால் அவையல் வந்து துரிதமான ஒரு முறையில், இலகுவான ஒரு முறையில் பக்கண்ட என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த எங்களோட இதுகளெல்லாம் சரியாக இருக்கொண்டெல்லாம் சரி பார்த்துட்டு முதலாவது சர்டிஃபிகேட் வந்து தமிழில் இருந்தால் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி விடுவினோம். இங்கிலீஷ்லேயும் அதில் எழுதி விடுவினோம். அது கட்டாயம், அது அந்த விஷயம் நீங்கள் அவதானித்து வச்சிருக்கணும். என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொழும்பில் போய் எடுக்கக்குள்ளே அந்த தமிழில் இருக்கிற சர்டிஃபிகேட் இங்கிலீஷுக்கு மாற்றி மாற்றி இருக்கணுமென்ற வந்து கட்டாயமான ஒரு விஷயம். அது வந்து செய்யாமல் போனால் அங்கே லேட் பண்ணும். சரியா? அதை சரியாக பார்த்துக்கொள்ளுங்க ஒரு விஷயம்.
ரெண்டாவது அவைகள் வந்து எங்களோட விஷயமெல்லாம் சரியோண்டு பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஒரு சைன் ஒன்று வேண்டிட்டு ஏஜிஓ ஏஜிஓ வந்து ஏஜிஓ அம்மாவோ ஐயாவோ அவர்கிட்ட போய் சைனை வேண்டிட்டு எங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு ஒரு கவர் ஒன்றில் வச்சு அவையல் வந்து அவையோட பிராங்க் சீல் இருக்கணுமே, ஏஜிஓபி சீலோட தெரிவினோம். அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து இப்போ நான் வந்து முல்லைத்தீவு முல்லைத்தீவுன்னு சொன்னால் நான் வந்து முல்லைத்தீவு பஸ்ஸில் ஏறி கொழும்பு போய் இறங்கிட்டேன். கொழும்பு போய் இறங்கினால் இந்த வீடியோவில் பாருங்க கொழும்புல எப்படி லைன் உண்டு. சரி, அதுக்கெல்லாம் பயப்படாதேங்கோ, வீடியோவில் லைனை பாருங்க எப்படி இருக்கண்டேன்.
நான் ரெண்டு ஐ சி எடுக்க வந்திருக்கேன்.
எடுக்க வந்து நிற்கிறியா? ஓகே, பார்த்துருப்பியல். அதுக்கு பிறகு இந்த லைன் எல்லாம் நீங்கள் பேஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே நீங்கள் போகிற இடத்துல இருந்து ஒரு நாலரை அஞ்சுக்கெல்லாம் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கே போயிடுங்க. பத்திரமுள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கே போயிடுங்க. பாஸ்போர்ட் ஆஃபீஸும் ஐசி எடுக்கிற ஆஃபீஸும் ஒரே இடத்துல தான் இருக்குது. அப்போ இதை வந்து தெரியாதாக்கள் ஞாபகமாக வச்சுக்கொள்ளுங்க. போயிட்டு அங்கே வந்து லைன் இருந்தால் லைனில் நிண்டியல்னு சொன்னால் லைன் கணக்க வரும். ஆனால் நீங்கள் வேலைக்கு போக பாருங்க. போயிட்டு லைனில் நீட்டாக நிண்டியல் நீட்டுன்னு சொன்னால் அங்கே வந்து எட்டு மணிக்குள்ளே அந்த அலுவலகம் ஆஃபீஸ் வந்து திறப்படும். எட்டு மணிக்கு திறந்துன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகணும் என்ன செய்யணும்னு சொல்லி அங்கே ஒரு ஃபைல் ஒன்று தெரிவினோம். அந்த ஃபைலுக்குள்ளே எங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அவை சொல்கிற மாதிரி அந்த விதிமுறைகளை கடைப்பிடிச்சு கொண்டு நாங்கள் வந்து மேலே போனோம்னு சொன்னால் ஒன்பதாம் மாடி ஒன்பதாம் மாடி ஒன்பதாவது மாடியில் தான் நான் போய் எடுத்தது. போனால் அங்கே வந்து இதை வந்து இப்படி இப்படித்தான் போகணும் வரணும்னு சொல்லி அங்கே ஒரு அதுக்கண்டு ஒரு வழிகாட்டி மாதிரி இருப்பினோம். அப்போ அந்த அவையண்ட கதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நாங்கள் அப்படியே போனோம்னு சொன்னால் அதுக்குள்ளே போயிருக்க உடனே அந்த அதுக்குள்ளே ஒரு நல்ல விஷயம் இல்லாமல் இருக்குது. நான் பார்த்தேன், வயசானவையல், கர்ப்பிணி பெண்கள், மதகுருமார் அவைகளுக்கெல்லாம் வந்து புறம்பா ஒரு சின்ன ஒரு இருபது கதிரை ஒதுக்கப்பட்டிருக்கு. அவைகள் அதில் இருந்து அவைகளுக்கு ஒரு ஒரு குயிக்காக அவைகளுக்கு முடித்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல விஷயம். இந்த இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் ஒரு இதில் அதை அதை நான் தெரியப்படுத்துகிறேன். அதுக்கு பிறகு எங்கட வரும் ஒன்று ரெண்டு மூணு அப்படியே நம்பர், அந்த ஓர்டரின்படி நம்பரில் வரும். நான் வந்து ஐம்பத்தி நாலாம் நம்பரில் போனான். எட்டு மணிக்கு உள்ளே போனான். எட்டரைக்கு ஐசி எடுத்துக்கொண்டு வெளியில் வந்துட்டேன். சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவுத்துக்கு குயிக்காக வேலை திட்டங்கள் நடந்தது. நீங்கள் போவேக்குள்ளே, இங்கேருந்து போவேக்குள்ளே புதுசாக ஐசி எடுக்கிற வேலைக்கு இந்த நடைமுறை. அப்படி அப்படி ஐசி வந்து இல்லை துளைஞ்சு போச்சுன்னு சொன்னால் நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய வேலை வந்து எங்களோட ஊரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போகணும். போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு என்ட்ரி துண்டு எடுக்கணும். எங்களோட ஐசி இப்படி துளைஞ்சு போயிட்டேன்னு சொல்லி ஒரு என்ட்ரி துண்டு எடுத்துட்டு நீங்கள் வந்து ஜி அந்த என்ட்ரி துண்டு எடுத்தோன்னு வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்டூடியோவில் போய் அந்த ஸ்டூடியோவில் நீங்கள் போய் சொ ஐசிக்குன்னு சொன்னாலே அவையில் எல்லா அலுவலும் பார்ப்பினோம். அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நானூறுரூவா காசு தான் அதுக்கு முடியும். சரியா? ஃபோட்டோ எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி எல்லாம் செய்கிறதுக்கு நானூறுரூவா தான் முடியும். அது பெரிய அமௌண்ட் இல்லை. நானூறுரூவா காசு கொடுத்து பக்கண்டா தான் முடிச்சுட்டு அந்த ஃபோமை வேண்டி கொண்டு வாரியல் ஜிஎஸ்கிட்ட போறியல். நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ் ஒரு ஃபோமை நிரப்புறா. அந்த ஃபோமை வந்து ஏஜியோட்ட கொண்டு போறியல். ஏஜிஎம்மா ஏஜி ஐயாடியோ கொண்டே கொடுத்தோன்னா அவையில் அங்கே நாங்களெல்லாம் போக வேண்டிய இல்லை. அங்கே அங்கேயே அவையில் அதுக்கு அதுக்குண்டு ஆக்கள் இருக்கு. கொண்டு போய் இந்த அலுவலை அதில் சைன் பண்ண அலுவலையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் துருவா கொழும்புக்கு போய் ஒரு நாளையிலேயே எடுத்துக்கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் அப்படியே தாண்டி போச்சுன்னு சொன்னால், மூன்றாவது விஷயம் வந்து எந்த விஷயம், நான் போய் ஐசி எடுத்த காரணம் வந்து எந்த ஐசி வந்து எழுத்து அழிஞ்சு போச்சு பின்னால். அப்போ அது வந்து எனக்கு பயன்பாட்டில் இல்லையென்று சொல்லுது. நான் இதை கொண்டு எங்கே கொடுத்தாலும் எனக்கு அது வந்து சரி வரா, நீங்கள் வந்து ஒரிஜினல் வேறு ஐசி நீங்கள் எடுத்தே ஆகணுமன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன். அப்போ நான் போய் எடுத்தது அதால் அந்த உங்கள்கிட்ட பழைய ஐசி இருக்குன்னு தானே, அந்த ஐசியையும் கொண்டு எங்கேன்னு சொன்னால் ஸ்டூடியோ ஸ்டூடியோவில் அந்த படத்தை எல்லாம் அதெல்லாம் தெரிவு செய்துட்டு அப்படியே வந்து மூன்றாவது கட்டமாக ஜிஎஸ் ஆஃபீஸில் போய் அது சொல்லி முன்னு முன்னுக்கு நான் சொல்லி கொண்டு வந்தேன் தானே, அந்த விஷயங்கள் எல்லாம் அங்கே செய்து முடிய அப்படியோ அதே மாதிரியே ஜியோ மாட்டையும் ஜியோ அங்கே போயிட்டு அங்கே சைனை வேண்டிட்டு கொழும்புக்கு போகிறோம். கொழும்புக்கு போய் கொடுக்குறோம். எட்டு மணிக்கு உள்ளே போகிறோம். எட்டரைக்கு எடுத்துட்டு வாரோம். நான் வந்து ஐம்பத்தி நாலாவது ஆளாக நின்றபடியாக இந்த டைமுக்குள்ளே முடிச்சு கொண்டு வந்தேன். எனக்கு பிறகு நின்றது ஒரு முந்நூறு நானூறு அஞ்சூறு பேருக்கு மேலே நின்றுருந்தா கூட அவைகளுக்கு அண்டே அந்த சேவை திருப்தியாக நடந்தது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தேவைப்பட்ட விஷயந்தான் நான் கதைப்பேன், சம்மந்தம் இல்லாமல் வேறு இதுகளெல்லாம் கதைக்க மாட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொண்டு பண்ணிவிட்டு போங்கோ. நான் ஒரு உங்களோட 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 வீட்டு பிள்ளையா நினச்சி எனக்கு ஒரு சப்போர்ட்டையும் தாங்கோ. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, நன்றி.